ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் வரும் மூலம் நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாள். இது ஆஞ்சநேயர் அவதரித்த நாள் ஆகும். மாதங்களில் இறைவன் வழிபாட்டுக்கு சிறந்த மாதம் மார்கழி. ஆஞ்சநேயர் ஜெயந்தி அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆஞ்சநேயர் ஜெயந்திக்காக பக்தர்கள் விரதமிருந்து அனுமாருக்கு வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்தும் வழிபடுவார். அனுமன் ராமனுக்கு தூதனாக இருந்தாலும் இவர் சிவனின் அம்சமாக தோன்றியவர். ராமாயணத்தில் ஒவ்வொருவரும் ஒரு வேடம் ஏற்றனர். அதில் மகாவிஷ்ணு ராமனாகவும், மகாலட்சுமி சீதாதேவியாகவும், ஆதிசேஷன் லக்ஷ்மணாகவும் பாத்திரம் ஏற்றனர். சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்தார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆஞ்சநேயனின் ஜெயந்தி ஜெயந்திக்கெல்லாம் ஜெயந்தி. அந்த ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் சேவிப்பதோடு வடைமாலை சாத்தி, வெற்றிலை மாலை அணிவித்து, வெண்ணெய் சாத்தி ஆராதிக்க வேண்டும். வாலில் குங்கும பொட்டு வைத்து தியானித்தும் பூஜிக்கலாம். ராமருக்கு அத்தியந்த பக்தராகவும் அரிய தொண்டராகவும் பாத சேவை புரியும் பரம பக்தராகவும் விளங்குபவர் ஆஞ்சநேய மகாபிரபு. ராமாயணம் என்னும் மணிஹாரத்தில் நடுநாயகமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். அவல், சர்க்கரை, தேன், பானகம், நீர்மோர், கதலிப்பழம், கடலை முதலிய நிவேதன பொருட்களை அவர் விரும்பி அமுது செய்து மகிழ்வார். இப்படி கண்ணனும் மாருதியும் ஒற்றுமையோடு இணைந்திருப்பதால் தான் அந்த வெண்ணையை மாருதிக்கு சாத்தி வழிபடுகிறார்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். எல்லோரையும் கலங்க செய்யும் சனி பகவானையே ஒரு முறை இவர் கலங்க செய்தார். இதனால் சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. பகைவரை அச்சமுற செய்யும் வலிமையையும் மேரு மலையை குன்ற செய்யும் உறுதியான மனோதிடமும் உடையவர் ஆஞ்சநேயர். இணையற்ற ராமபக்தரான அனுமன் பிரம்மச்சரியத்தை முழுமையாக பின்பற்றுபவர். ஆற்றல், சீலம், அறிவு, பக்தி, வெற்றி, வீரம், புலனடக்கம் என்று நிகரற்ற தன்மைகளை கொண்டவர். அனுமனிடம் விஷ்ணுவின் குணநலன்களும் உண்டு. அனுமன் தனது பக்தர்களுக்கு புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம் போன்றவற்றை தருபவர் ஆவார். அசோகவனத்தில் தன்னை சந்தித்து ராமபிரான் அங்கு வரப்போகும் செய்தியை அறிவித்தமைக்காக சீதாதேவி அனுமானுக்கு வெற்றிலையால் ஆசிர்வாதம் செய்தாள். இதன் காரணமாக அவருக்கு வெற்றிலை உகந்ததாகிறது. வியாழக்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் சுந்தரகாண்டம் படித்து வெற்றிலையும் வெண்ணையையும் சாத்தி வழிபட்டால் நலன் உண்டாகும்.
அஞ்சனா தேவியின் மகன் என்பதால் அனுமனுக்கு ஆஞ்சநேயர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. மேலும் ஆஞ்சநேயருக்கு நைஷ்டிக பிரம்மச்சாரி என்ற பெயரும் உண்டு. அனுமன் ஜெயந்தி விரத முறை. அனுமன் பிறந்த நாளன்று காலையிலேயே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஏனெனில் அனுமனின் ஆசிரியர் சூரியன். அவரிடமே அனுமன் இலக்கணம் படித்து சர்வ வியாக்கரண பண்டிதர் என்னும் பட்டம் பெற்றார். வியாக்கரணம் என்றால் இலக்கணம். அனுமனின் குருவை நமது குருவாக மதித்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ராமனின் புகழ் பரப்பும் பாடல்களை பாட வேண்டும். துளசிதாசர் எழுதிய அனுமன் சாலிசா பாராயணம் செய்ய வேண்டும். இதை சொல்ல இயலாதவர்கள் இதன் பொருளை வாசிக்கலாம். மாலையில் 1008 முறைக்கு குறையாமல் ஸ்ரீராம ஜெயம் சொல்ல வேண்டும். அவரது கோயிலுக்கு சென்று வெண்ணெய், வெற்றிலை, வடைமாலை சாத்தி வழிபட வேண்டும். ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு தானம், கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும். இரவில் தூங்கும் முன் ஸ்ரீராம ஜெயம் என 108 முறை சொல்ல வேண்டும். உடல்நிலை ஆரோக்கியமானவர்கள் சாப்பிடாமல் இருக்கலாம். மற்றவர்கள் எளிய சைவ உணவு, பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் நெல்லை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் தெய்வ செயல்புரம் என்ற ஊரில் ஆஞ்சநேயருக்கு 77 அடி உயரத்தில் பிரம்மாண்ட விஸ்வரூப ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. தமிழ்நாட்டில் ஆஞ்சநேயருக்கு உள்ள உயரமான சிலை இதுதான். அதே மாதிரி நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் கூட பிரம்மாண்டமா சூப்பரா இருக்கும். தமிழ்நாட்டுல விநாயகர் வழிபாடு எப்படி முக்கிய சந்திப்புகளில் உள்ளதோ அதே போல வட மாநிலங்களில் ஆஞ்சநேயர் கோவில்கள் தான் அதிகமாக உள்ளது. அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன் அனுமன் சீரஞ்சீவியாக இந்த மண்ணில் இருக்கிறார். ராமநாமம் கேட்கும் இடங்களில் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார் என்று நம்பப்படுகிறது. ராமாயண காவியத்தில் ஈடு இணையற்ற இடத்தை பிடித்தவர் அனுமன். அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒருங்கே அமைய பெற்றவர் ராமபிரானின் சேவகன் அனுமனை அவதரித்த நாளில் வணங்கினால் தொல்லைகள் தீரும். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். அஞ்சனையின் மைந்தன் பாதம் பணிவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஹனுமான். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.